ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அந்த வீடியோ இன்னும் வைரல் ஆயிட்டு இருக்கு. திருப்பி ரிலேஷன்ல இருந்து பிரச்சனை
ஓப்பனாக கேட்குறேன், ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தேன் அப்படின்னா போய் கேஸ் ஃபைல் பண்ணு. சரி, நீ கேஸ் போடுறி போடி, நான் உன்னை வாடி போடினே பேசுகிறேன்.
இருக்கிறதும் மேல இருக்கிறதும் மூடிட்டு உங்க
Hello guys, welcome back to our channel.
சொல்லாத வெறியாகுது எனக்கு.
என்ன பண்ண முடியும், இன்ட்ரோவா சிரிச்சுட்டே கொடுப்போம்.
போ.
சரி வா கொடுத்துருவோம். Hello guys, welcome back to our channel Dhina Ammu Vlogs.
Hello guys,
இது வந்து
திரும்பி வந்து இதே நைட்டி இதே டிஷர்ட் வெயிட் அதிலே பண்றோம்னு நினைக்காதீங்க.
இரு, ஒரு நிமிஷம்.
இது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான்.
அதனால கண்டினியூட்டியாக எடுத்துடலாம்னு சொல்லிட்டு
ஆஹ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு ராப்பிச்சக்காரிங்க அவ.
ஆ, இரு இரு, இரு, நான் பேசிக்கிறேன், அது நீ ரொம்பலாம் இது பண்ணாத.
அவளை பார்த்தாலே வெறி மயிராகுது.
Already- ஒரு பிரச்சனைங்க, ஒரு பிரச்சனையை வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கல்யாணம் செல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ப்ரூஃப் இது இதுன்னு சொல்லிட்டு.
திருப்பியும்
திரும்பவும் கேஸ் வரைக்கும் அப்படி இழுத்துட்டு வந்துருச்சு அப்படின்னு ஒரு இது. என்னன்னா, அந்த நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, டேட்ஸ் அம்சாவா அஸ்மாவா அம்சாவா, அவ பேர் கூட எங்களுக்கு தெரியல. நான் போன தடவை கூட போன தடவை கூட டீசெண்டாக தான் நான் பேசியிருந்தேன்.
ஆம்பளை பொம்பளையான்னு கூட தெரியல.
ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல கீழே வர ஃபோட்டோஸ்லாம் பார்த்துக்கோங்க. இதுல வரவங்க எல்லாமே முக்கியமானவங்க நம்ம லைஃப்ல.
பெரிய செலிபிரிட்டி.
அதுலயும் இந்த ஃபர்ஸ்டா இருக்காங்கல்ல, அவங்க வந்து கொஞ்சம் இந்த ஹேர் கட்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் இப்படி இருக்காங்கல்ல, அவங்க பையனா பொண்ணான்னு எனக்கு சத்தியமா தெரியல. நான் போன வீடியோலயே சொல்லிட்டேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, போன வீடியோல கழுவி ஊத்துனதே அவங்கள தான். நாங்க ஆ? அவங்க வந்து நாங்க அந்த குழந்தைங்க வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க, குழந்தை திருமணம் பண்ணி வச்சிட்டாங்க.
ஆஹ் இப்ப என்ன அது என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவளுக்கு தெரியுமா எங்களுக்கு குழந்தை குழந்தைங்க தான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எனக்கு வந்து இந்த கோயம்புத்தூர்லயே ஒரு நல்ல வெல் செட்டில் ஃபேமிலியில இருக்க ஒரு அபின்னு ஒரு அண்ணா தான். அவர் எங்களோட பெரிய மனுஷன். அவருக்கு அவரோட அவரோட பையன் பையனுக்கு இப்போ மேரேஜா சம்திங் எனக்கு தெரியல.
ஆமா, ரீசெண்டா
பட் அவர் நல்லா க்ளோஸ், வீடியோஸ்ல எல்லாமே எங்களுக்கு நல்லா க்ளோஸ். நான் வந்து நான் கூப்பிட்டங்காட்டி அவர் மதிச்சு வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணாங்க, பண்ணி வச்சாங்க.
அப்படிதான் நாங்க கல்யாணம்
ஆனா இவ ஈஸியா குழந்தைங்க கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு சொல்லி அந்த குழந்தையோட அந்த பிள்ளைங்களோட வீட்டுல பேரண்ட்ஸ் பார்த்து நீ தான் கல்யாணம் பண்ண வச்சான்னு சொல்லி நீ வந்து ஸ்கூலுக்கே போக வேணாம்னு சொல்லி அந்த பிள்ளைங்களோட லைஃப் ஸ்பாயில் பண்ணி எதுக்கு இந்த வேலை பார்த்துட்டு
அவங்க வீட்ல பயங்கர பிரச்சனை. இல்ல இல்ல நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மறுபடியும் எதுக்கு இந்த பிரச்சனை நாங்க இழுக்கிறோம்னு சொல்லிடுறோம். மேடம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த வீடியோ நாங்க க- போட்டிருந்தோம், அது கமெண்ட்ஸ் வந்து சாரி தீனா அம்மு, நான் உங்க ரெண்டு பேரையும் தப்பா புரிஞ்சுட்டேன், உங்க வயசு என்னன்னு தெரியாம பேசிட்டேன், வீடியோ போட்டது எங்க தப்பு தான், நான் உங்க சகோதரியா இருக்கேன், சென்னை வந்தா கண்டிப்பா வீட்டுக்கு வாங்க, அப்படி இப்படின்னு நொட்டமயிறு நாயமெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இரு இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கமெண்ட்லாம் டெலீட் பண்ணிட்டு, நான் அந்த வீடியோ டெலீட் பண்ணல, ஏன்னா அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லாம் டெலீட் பண்ணிட்டு எங்கள் அக்கௌண்ட்ல வந்துட்டு அவங்க
நல்ல குடி நாச்சியா மாதிரி திருப்பி ஒரு கேவலம் எங்களை வச்சு காசுக்காக அந்த சனிய திருப்பி அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கு.
அதான் அவங்க அக்கௌண்ட்ல வந்து கமெண்ட்ஸ்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு, நான் உள்ள போய் கமெண்ட்ஸ் பார்க்குறேன் டிசபிள்னு வருது, கமெண்ட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு திரும்ப வீடியோ வந்து பிரைவேட்ல இருந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
பொம்பளை அதெல்லாம்.
சரி ஓகேங்க, நீங்க பண்ணிக்கோங்க, என்னமோ எனக்கு மயிராச்சு, நீ ப இரு இரு நீ பண்றதெல்லாம் எனக்கு மயிரா மயிரா போச்சு சரியா.
அது என்ன மயிருக்குடி எங்களை வச்சு நீ வீடியோ சம்பாதிக்கிற? வெக்க மயிராவே இல்லையா உனக்குலாம்?
நீ வந்து சொல்ற குழந்தைங்க குழந்தைங்க வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க அப்படி இப்படின்ட்டு, அவங்கள நாங்கள் கூப்பிட்டோன்னு உனக்கு தெரியுமா? அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே சுற்றி பார்க்க வந்தவங்க எங்களுக்கு மேரேஜ்னு எங்கள் ரெண்டு பேர் ஃபேஸை பார்த்தோன்னே டக்குன்னு ஓடி வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் உங்க கூட, மேரேஜாக கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு பேசிட்டு போனாங்க, அவ்வளோதான். உடனே இந்த குழந்தைங்க வந்து கல்யாணம் பண்ணிச்சிட்டாங்க, குழந்தைங்க வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க அப்படின்ட்டு.
எனக்கு எத்தனை பேர் அதை ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அந்த வீடியோ இன்னும் வைரல் ஆயிட்டு இருக்கு. திருப்பி ரிலேஷன்ல இருந்து பிரச்சனை என்ன?
சரி ஓகே, நான் நீ போட்டது அது இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே தெரியல. அந்த குழந்தைங்களோட லைஃப்பை பற்றி யோசிச்சு பார்த்தியா கொஞ்சமாவது?
அவ போட்டதுதான் பிரச்சனையே.
இல்லை அதான் அந்த குழந்தைங்களோட லைஃப் பற்றி யோசிச்சு பார்த்தியா? அவங்க வீட்டில் பயங்கர பிரச்சனை, அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறாங்க, மறுபடியும் போட்டிருக்காங்க, அதனால இந்த குழந்தைங்க வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க அம்மா நேத்து கால் பண்ணி எங்க அம்மா நேத்து கால் பண்ணி இந்த மாதிரி வீடியோல ஏதோ உனக்கு குழந்தைங்க கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு சொல்லி வீடியோல எதுக்கு போட்டிருக்கீங்கன்னு என்னை கேட்கறாங்க. நான் போடவே இல்லைம்மா. எங்க அம்மா வந்து இந்த போனை இந்த டச் போன்ல ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. யாராவது பார்த்து சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலையே கரெக்டா இருக்கும். யாராவது பார்த்து சொன்னாங்க அப்படின்னா அப்படிதான் அப்பதான் வந்து பேசுவாங்க. அவங்களுக்கும் ஃபுல்லா என்னால புரிய வைக்கவே முடியல. நாங்க போடல அப்படின்னா அப்ப நீங்க வீடியோ போடாதீங்க விட்டுருங்க.
ஆ
அது எதுக்கு இவ இவெல்லாம் இவ பண்றதுக்காக நாங்க ஏன் வீடியோ போடாம இருக்கணும்?
சரி ஓகே சரி ஓகே மேரேஜ் பண்ணது எங்களோட லைஃப் சரியா? எங்களுக்கு வயசு இல்லை அப்படின்னா உண்மையிலேயே நீ ஒரு அப்பனுக்கு தான் பிறந்திருந்த அப்படின்னா போய் கேஸ் ஃபைல் பண்ணு சரியா? இவங்க வயசு இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக கேட்குறேன், ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்த அப்படின்னா போய் கேஸ் ஃபைல் பண்ணு சரியா? இவங்க வந்து வயசு இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டாங்க, சின்ன குழந்தைங்க கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்ட்டு ஆக்ஷன் எடுக்கட்டும். யார் வந்து எங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களை வந்து ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் உள்ள போடுறாங்களோ பார்த்துக்கலாம் சரியா?
எங்க கிட்ட எங்க கிட்ட ப்ரூஃப் இருக்கு. ரவி அண்ணா கல்யாணம் பண்ணி வச்சது.
ஆ
இந்த குழந்தைங்க வந்து எங்க ஃபேன், இந்த பாப்பாங்க வந்து எங்க ஃபேன்ஸ்ன்னு சொல்லி போட்டோ எடுத்தது எல்லா ப்ரூஃபும் எங்கள்கிட்ட இருக்கு. திருப்பி எதுக்கு இந்த வேலை மயிரும் உனக்கு?
ம் சரி, நான் ஒன்று கேட்குறேன், நீ வந்துட்டு எங்கள் ரெண்டு பேரும் குழந்தைங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க செல்லாது அப்படி இப்படின்னு சொல்லிட்ட. சரி ஓகே, உன்னால் கேஸும் கொடுக்க முடியாது, ஏன்னா நீ ஒரு உன்னை என்ன ஜென்மன்னு சொல்கிறதே தெரியல, கேஸ் கொடுக்க முடியாது. சரி விடு, நீ ஒன்றும் பண்ண வேணாம். எனக்கு ஒரு டவுட்டு, நீ ஆம்பளையா பொம்பளையா எனக்கு தெரில சரியா? நீ பேசுறதை வச்சு பொம்பளை மாதிரி இருக்க, ஆனால் கெட்டப்பு இதெல்லாம் வச்சு ஆம்பளை மாதிரி இருக்க. பாடி ஷேமிங் பண்ணுறேன்னு நினச்சிக்காத, ஏன்னா நீ எங்களை பண்ணுறது பாடி ஷேமிங் தான். குழந்தைங்க மாதிரி இருக்காங்க குழந்தைங்க மாதிரி இருக்காங்கன்னு இந்த ஃபேஸ் கட் வந்து சின்ன பையன் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உனக்கு குழந்தையா தெரிஞ்சதுன்னா நான் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா உன் யானை சைஸுக்கு உன் யானை சைஸுக்கு பக்கத்தில் யாருன்னாலுமே குழந்தைங்க மாதிரி தான் தெரியும் சரியா?
நீ எருமக்கடா மாதிரி இருக்கடி.
இன்னொன்று கேட்டுக்கிறேன், இந்த வீடியோவில் மறுபடியும் அப்லோட் ஆகும் அந்த ஃபோட்டோ, பக்கத்தில் இருக்கிறது வந்து இவங்க ஹஸ்பண்ட் ஃபோட்டோ ஓகேவா?
வரேன்.
ரெண்டு குழந்தைங்க வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டோம் சொல்லி வீடியோ போடுறியே, ரெண்டு ஆம்பளைங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்க, இந்தியாவில் அது ஓகேவா? இந்தியாவில் அது வந்து செல்லுமா? நீயும் ஆம்பளை தான், உன் புருஷனும் ஆம்பளை தான், இல்லை ரெண்டு பேர்த்துல யார் பொம்பளைன்னு எனக்கு சொல்லு முதல்ல.
அவளோட ஐடி நேம் என்ன?
நல்லா டேக் சம்சாவா என்னமோ மயிர் மண்ணாங்கட்டின்னு போட்டு வச்சிருப்பான்.
மரியாதையா
நல்லா ஏன் எங்க வா எங்க வார்த்தையை புட்டுங்கிற வயித்தெரிச்சலை கொட்டுற, நல்லா குண்டு பண்ணி மாதிரி இருந்துட்டு ஏண்டி இதை போய் நீ கேஸ் போடுறி போடி. நான் உன்னை வாடி போடினே பேசுறேன். நான் வந்து போன தடவைலாம் அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசியிருந்தேன். ஏமா இப்படி பண்றீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க சிஸ்டர் அப்படி இப்படின்னு பேசியிருந்தேன். நான் அப்படியே பேசுறேன். எங்களை பாடி சேம் பண்றியா நீ? உன்னை பாடி சேம் பண்றதுக்கு எத்தனை பேர் இருக்கானுங்க தெரியுமா?
வச்சு தாறு தார கிழிச்சு விட்டுற பாத்துக்கோ.
கம் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணிட்டா நீ பெரிய லாடா, நீ கமெண்ட்ஸ் வராதுங்கிறது பெரிய லாடாயிருவியா நீ? சரி, நான் அதான் சொல்றேன், ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்த அப்படின்னா போய் கேஸ் ஃபைல் பண்ணு, குழந்தைங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. எங்க ஏஜ் ப்ரூஃப் இல்லை, எங்களுக்கு ஏஜ் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கேஸ் கொடுத்து உள்ள போகட்டும், இல்லை இல்லை கேஸ் கொடுத்து உள்ள போகட்டும் அப்படின்னு நான் போகட்டும், நான் பாத்துக்கிறேன்.
காப்பிரைட் சொல்லுவோமா? இரு,
யூடியூப்ல ரொம்ப ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு இந்த மேரேஜ் வீடியோ.
பக்கத்துல
இதுல இருக்கிறவங்க தீனா, அம்மு. இவங்க ரெண்டு பேருமே யூடியூப்ல பயங்கர
அங்க நிக்கிறாருல அவரு தான் கல்யாணம் பண்ணி வச்சவரு.
ஆ
ஃபேமஸான கப்பிள். இவங்க ரியல் கப்புலா இப்ப மாறி இருக்காங்க. இதுல என்ன கொடுமைனா, இவங்களுக்கு இன்னும் கல்யாண வயசு வரல. வீட்ல பேரண்ட்ஸ் யாரையும் கூப்பிடாம கோவில்ல ரகசியமா திருமணம் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு திருமணத்தை பண்ணி வச்ச புண்ணியவான்கள் யாருன்னு பார்த்தா இதே யூடியூப்ல ஃபேமஸா இருக்க சிலர். இவங்க கல்யாணத்துக்கு பெரியவங்க எல்லாம் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருப்பீங்களான்னு தான் நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாதுங்க. பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய பெண் பிள்ளைகள்லாம் இந்த கல்யாணத்துக்கு வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. காலேஜுக்கு போக வேண்டிய பசங்க எல்லாம் இந்த கல்யாணத்துக்கு வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. அதுவும் யூனிஃபார்ம்ல பொம்பளை பிள்ளைங்க இந்த கல்யாணத்தை வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. இப்படி யூடியூப் வருமானத்தை மட்டும்
சரி ஓகே இரு, நீ சொல்றதான் கரெக்டு தான்.
இரு இரு இரு, இன்னொரு விஷயம்
நம்பி கல்யாணம் பண்ணிருக்கிற இந்த பொறுப்பற்ற இரண்டு
இரு
இரு, ஒரே நிமிஷம்.
யூடியூப்ல இவங்க கல்யாணத்துக்கு பெரியவங்க எல்லாம் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருப்பீங்களான்னு நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாதுங்க. பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய பெண் பிள்ளைகள்லாம் இந்த கல்யாணத்துக்கு வந்து அட்டன் பண்ணிருக்காங்க.
ஒண்ணு சொல்லுவா பாரு.
காலேஜுக்கு போக வேண்டிய பசங்க எல்லாம் இந்த கல்யாணத்துக்கு வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. அதுவும் யூனிஃபார்ம்ல பொம்பளை பிள்ளைங்க இந்த கல்யாணத்தை வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. இப்படி யூடியூப் வருமானத்தை மட்டுமே நம்பி கல்யாணம் பண்ணிருக்கிற இந்த பொறுப்பற்ற இரண்டு பேருக்கு வாழ்த்து சொல்றதுக்கு பள்ளிக்கூட படிப்பை விட்டுட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்குங்க இந்த பிள்ளைங்க. இவங்களோட
ஏண்டி இரு, நான் யூடியூப் வருமானத்தை நம்பி கல்யாணம் பண்ணிக்க உனக்கு தெரியுமாடி?
சரி சரி இரு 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 நீ அதெல்லாம் பேசாத.
நீயே பஞ்சம் பழைக்கிற
நீ வந்து சரி நாங்கள் யூடியூப் வருமானத்தை நம்பி வீடியோ போடுறோம் அப்படின்னா நீ என்ன மயிர் போடுங்கிறக்கா யூடியூப்ல வீடியோ போடுற? யூடியூப்ல உனக்கு காசு வராதா?
நட்டுறதுக்கா போறான்
ஆ யூடியூப்ல உனக்கு காசு வராதா? நீ எடுக்கிற பிச்சை எங்க வீடியோ போட்டு இந்த ஃபேஸ்னால தாண்டி உனக்கு பிச்சை போடுறாங்க சரியா? இந்த ஃபேஸை போட்டு பிச்சை எடுக்கணும்னு ஆசைப்படுறீல, பிச்சைக்காரி தானே நீ.
ரா பிச்சைக்காரிங்க.
நீ நீ எல்லாம் எங்களை பத்தி பேசலாமா முதல்ல? உன்னெல்லாம் நான் வந்து அவ்வளோ மரியாதை கொடுத்து பேசினேன்டி போன வீடியோல.
அதுவும் அந்த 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 குழந்தைங்க இவன் வந்து கேட்கறான், இது வீடியோல வருமா, உங்களுக்கு பிரச்சனை இல்லையா, எங்களுக்கு வந்து பிஸியா இருக்கும், போட்டோ எடுக்க முடியாதுன்னு சொல்லி நாங்க சொல்லிட்டோம்.
ஆ
அப்பயும் இதை நான் இவன் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டான், வீடியோல வருமா உங்களுக்கு ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா, நீங்க போடுங்க, உங்க உங்களை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாலே ஓகே.
எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நீங்க போடுங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த குழந்தை.
அது வந்து இந்த பொண்ணை மட்டுமே மெயின் பண்ணி நாங்க வந்து வீடியோல தீனாமோ அப்படின்னு சொல்லி வீடியோல போட மாட்டோம், ஓகேங்களா? ஆனா இவ இதுங்களை மட்டுமே மீன் பண்ணி இந்த வீடியோல போட்டு அந்த பிள்ளைங்களோட லைஃபே ஸ்பாயில் பண்ணிட்டா.
சரி இரு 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 இப்போ நான் ஒன்று கேட்குறேன், யூடியூப்ல உங்களுக்கு காசு வர்றதுக்கு தானே அந்த வீடியோ போட்டீங்க, அதை ஆஃப் பண்ணிடி.
என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க
அவன் வாய்ஸை கேட்டாலே எனக்கு வெறிமயிர் ஆகுது.
இரு
பிள்ளைங்க? இவங்களோட பெற்றோர்கள்லாம் என்ன என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? குழந்தைங்களை கொஞ்சம்
ஆமாம், குழந்தைங்களை கொஞ்சம் கவனிக்கிறது இருக்குங்க.
எங்க அம்மா சொல்றதுக்கு நீ யாரு மயிறு வந்தனா கிடிச்சு விட்டுருவடி.
நாங்கள் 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 வந்துட்டு எங்கள் எங்கள் பெற்றோர்கள்லாம் எங்களை கவனிச்சுட்டு தாங்க இருக்காங்க. நாங்களாம் ஒன்றா தான் இருக்கோம், சரிங்களா? நீங்கள் வந்து
நாங்களாம் ஒழுக்க ஃபேமிலி தான், நீங்க உங்களோட கீழே இருக்காளே.
அந்த அந்த மூதேவிக்கு வேண்டி நம்மளோட இதை நம்ம கெடுத்துக்கணுமா? சரி, ஓகே, இருக்கட்டுங்க. உங்களால் இப்போ அந்த குழந்தைங்களோட இது போயிருச்சு. இதுக்கு என்ன தெரியுமா, இப்போ ஃபோட்டோவை நான் போட்டேன், மறுபடியும் கூட இந்த இடத்துல அப்லோட் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. இப்போ ஃபோட்டோவை சென்னையில் இருக்க எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இவ எங்கே இருக்கா, இவளை எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் ஷேர் பண்ணுங்க. அவளை பிடிச்சி அந்த குழந்தைங்களோட செருப்பை கழட்டி அடிச்சாதான் அவளுக்கு புத்தி வரும். அடுத்தவங்க வாழ்க்கையை பாழாக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ போடுறியே எச்ச, நீ எல்லாம் ஒரு பொம்பளை தானா? சரி, நீ பொம்பளையே கிடையாது, அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, பொம்பளை ஆம்பளை தெரியலன்னு. நீ பொம்பளையா இல்லை உன் புருஷன் பொம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போடு. ஏன்னா ரெண்டு பேரும் ஆம்பளை மாதிரியே வீடியோ போடுறீங்க, அதுவும் செல்லாது இந்தியாவில். தமிழ்நாட்டில் வந்து பசங்க கல்யாணம் பண்ணுறது செல்லவே செல்லாது, சரியா? பாடி ஷேமிங் பண்ணுறேன்னா ஆமாம் பண்ணுறேன், நான் ஒத்துக்கிறேன், நான் தான் பாடி ஷேமிங் பண்ணுறேன். நீ எங்களை பண்ணும்போது அது பாடி ஷேமிங் இல்லைன்னா நான் பண்ணுறது உன்னை பாடி ஷேமிங் கிடையாது. இந்த இவளையெல்லாம் சரி கருமம் பேசுறதுக்கே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. உன்னை பற்றி நான் வீடியோ போடணுமா போடணுமானே எனக்கு ஒரு இது எச்சத்தனமாக இருக்குது.
ஆனா ஆனா அந்த குழந்தைங்களுக்கு அந்த இந்த சனியை சொல்லி எனக்கு குழந்தைங்களே வரும். அந்த பிள்ளைங்களுக்கு வேண்டி நான் வீடியோ போட்டுதான் ஆகணும். ஏன்னா அவங்களோட அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து அவங்க தான் இவ இப்ப பண்ற வேலையை எனக்கு எரிச்ச மயிரா வரும். அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க உங்களை எதுக்கு இப்படி வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க பேஜ்ல போடல வேற பேஜ்ல போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரியுது. ஆனா எதுக்கு அப்படி போடுறாங்க?
ஆ
அவங்க வந்து சம்பாதிக்க அவங்க அவங்க பேரண்ட்ஸை பேசி புரிய வச்சுட்டாங்க. இந்த மாதிரி அவங்களும் கொஞ்சம் படிச்சிருக்காங்க, ஸோ பேசி புரிய வச்சுட்டாங்க. ஆக்சுவலி இதுல என்ன வந்து மெயின் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிலேஷன் ஒருத்தர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் பட்டிக்காடுங்களா இருப்பாங்க சரியா.
ஆ அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்களா?
அவங்க வந்து நாலு பேர் நாலு பேர் அவங்களுக்கு ஷேர் பண்ணி, பட்டிக்காடா இருந்தா மொபைல் யூஸ் பண்ண மாட்டாங்களான்னு நினைக்க கூடாது.
யாரோ ஒருத்தவங்க சொல்றதை வச்சு தான் கேட்பாங்க.
நான் ஆஹ் யாரோ ஒருத்தர் சொல்றதை வச்சு கேட்பாங்க, ஷேர் பண்றதை வச்சு பார்ப்பாங்க. அதை டச் பண்ணி உள்ள போய் பார்த்தா உடனே வீடியோ வரும். அதுல வந்து இவங்க போட்டோஸ் வரும். போட்டோஸ் வந்தா இங்க என்ன கச்சேரி தான் நடக்கும் அந்த பிள்ளைங்க வீட்டுல. அதுக்கு எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை?
ஆ இல்லை, எதுக்கு இந்த எச்சத்தனமான பொழப்பு?
இன்னொரு டைம் எங்களை பத்தி ஏதாவது பேசுன அப்படின்னா நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் போலீஸ்ட்ட.
நான் அதெல்லாம் இல்லை, நாங்கள் கொடுக்கல. நீ நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தேன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடு, நான் அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்லுவேன். இல்லைன்னா நீ ஒரு அப்பனுக்கே பிறக்கலன்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணு. இல்லைங்க நான் வந்து ஒரு அப்பனுக்கு பிறக்கலைங்க, நான் தெரியாமல் போட்டேங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணு, சரியா?
ம் அதெல்லாம் நீ வந்து அதெல்லாம் நம்ம பேச வேணாம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருப்பி வந்து இந்த வீடியோ சம்பாதிக்காக நீ போட்டிருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இந்த வீடியோ இப்போ நீ டெலீட் பண்ணணும். டெலீட் பண்ணலை அப்படின்னா நீங்க நடக்கிறதே வேற.
இதனால எங்களை யாராவது தப்பாக நினச்சிட்டிங்கன்னா தயவு செஞ்சு தப்பாகவே நினச்சிக்கோங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது.
எனக்கு அதை பத்தி கேவலம் கவலை மயிரே கிடையாது.
ஏன்னா எங்கள் வாழ்க்கை பா எங்கள் வாழ்க்கை பாழா போச்சுன்னா எனக்கு கவலையே கிடையாது. அதுலேருந்து மீண்டு வர்றது எப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஆ சரிங்களா? எங்கள் கூட இருக்கவங்க அங்கே வந்த சம்மந்தமே இல்லாத பொண்ணுங்க, அந்த ஸ்கூல் பொண்ணுங்க லைஃப்பை கெடுத்துட்டு பார்த்தியா?
எனக்கு அதுல ஆஹ் எனக்கு அதுல என்னன்னா, பேரண்ட்ஸ்லாம் என்னங்க, பேரண்ட்ஸ்லாம் மயிறு புடுங்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா? மயிறு புடுங்கிட்டு இருக்காளா?
சரி, நான் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். குழந்தைங்க வந்து கல்யாணத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றியே, உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆச்சுல்ல, நீ இன்வைட் பண்ணில, அங்கே எத்தனை பேரோட குழந்தைங்க வந்திருப்பாங்க? குழந்தைங்க வராங்கிறதுக்காக நீ சைல்டு மேரேஜ்னு ஒத்துக்குவியா?
பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைகளை கூப்பிட்டு வந்துட்டாங்கிறதுக்காக சைல்டு மேரேஜ் ஒத்துக்குவியா? எங்கள் கல்யாணத்துக்கும் உங்கள் கல்யாணத்துக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் தான். உங்களுக்கு பேரண்ட்ஸோட வந்திருப்பாங்க, எங்களுக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க, அவ்வளோதான். அவங்க வேற எதுக்கோ வந்தது, எங்கள் மேரேஜை பார்த்தாங்க, வந்து ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துகிட்டு போனாங்க, அவ்வளோதான். அதை போட்டு நீ கேவலமாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு போட்ட பத்தியா? இதுக்கப்புறம் உன் லைஃப் எப்படி போகுது நான் பார்த்துக்கிறேன். தயவு செஞ்சு சேனல் இருக்க ஃபோட்டோ இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கே பார்த்தாலும் சரி, எதில் பார்த்துருந்தாலும் சரி, நான் இவங்களை பார்த்துருக்கேன் ஆல்ரெடி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? ஏன்னா எங்கே போய் எப்படி ப்ரொசீஜர் இருக்கோ அப்படி நான் பார்த்துக்கிறேன். இவெல்லாம் நான் விட மாட்டேன். இவ என்னோட பெரியவளாகவே இருக்கட்டும், நான் வந்து மரியாதை கொடுத்தா பேசுவேன் எல்லாருக்குமே.
நான் சரி, நான் வந்து போன வீடியோல இவங்க வந்து என்னடா கமெண்ட்ல வந்து இப்படி சாரி சொல்லிட்டாங்க, எனக்கு வர பேசினவே மனசு கேட்கலடா, பாவம்டா, சகோதரி மயிறு மட்டை புண்ணாக்கு அப்படி இப்படின்ட்டு இருந்தா.
சகோதரி அம்மா, நீ சகோதரியா எங்களுக்கு? உன்ன மாதிரிலாம் ஒரு சகோதரி இருந்துச்சுன்னா கழுத்துல வச்சு கொன்று பண்ணி நான்.
சகோதரியே இல்ல அவ, அவன் ஆன்டி மாதிரி இருக்கான்னு என்ன சகோதரின்னு இருக்க.
ம் சகோதரி அம்மா சாகடிக்கிறதுக்கு வந்திருக்க அடுத்தவன் வாழ்க்கையை போட்டு. சகோதரி அம்மா சகோதரி
எப்படி உங்களுக்குலாம் இப்படி மனசு வருது? ஆஹ் எங்களை பத்தி போடுறீங்க அப்படின்னா எங்களை பத்தி இன்னும் நிறைய பேர் போடுவாங்க. அது அவங்க வந்து எப்படி சொல்றது, பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, சரி அது மாதிரி ட்ரோல் பேஜ் அந்த மாதிரி இருக்கவங்களாம் போடுவாங்க. இப்ப எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. நீ எப்படி மனசாட்சி இல்லாம உனக்கு ரெண்டு குழந்தை இருக்குல்ல, உன் குழந்தை நாளைக்கு இழுத்துட்டு வந்தாலும் நாளைக்கு இப்படிதான் போடுவாங்க. உன் குழந்தை வேற ஒருத்தனோட பொண்டாட்டி இழுத்துட்டு வருவான், அப்ப அப்படிதான் போடுவாங்க.
நீ அதுதான் எங்களை சொல்றியே, இப்படிலாம் பண்றாங்க அப்படிலாம் பண்றாங்கன்னு. நீ வீடியோ போட்டிருந்தல, இந்த ஜட்டி பாவாடைன்னு சொல்லிட்டுலாம் வீடியோ போட்டிருந்தல, வெக்கமா இல்லையா உனக்கு? உன் வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். ஏன்னா உன் முக முகக்கட்டை எடுத்து நான் காமிக்கணும்ல எல்லாருக்கும், அதனால வீடியோ தேடி பார்த்தேன்.
தேடி பார்த்தானே கிடைச்சிருச்சு உன் போட்டோ, உன் போட்டோ, உன் புருஷன் போட்டோ, உன் பிள்ளைங்க போட்டோ,
வெக்கமே இல்லாமல் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உனக்கு அறிவு இருக்கா? புருஷன் கிடையாது, அது புருஷனா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் முதல்ல.
அது எவனோ.
சரி, இந்த முண்டையை விடுவோம் ஒரு பக்கம். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் ஃபோட்டோ வந்து இது பண்ணல. ஆ சரி நான் போட்டுறேன். அந்த வந்து நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் ஃபோட்டோ காமிச்சல. அதில் ஒருத்தர் முழுக்குன்னு இருந்தார் பார்த்தீங்களா? அவர் வந்து நேற்று நைட்டு கமெண்ட் பண்ண, நேற்று நைட்டு இல்லை, அவர் ரெகுலராக கமெண்ட் பண்ணுறாரு.
ஆ இரு இரு,
ஃபோட்டோ வச்சிருக்கேன் அதில்.
அவன் ஒரு கேன என்ன ராமலிங்கமோ கூமலிங்கமோ
இருங்க இருங்க, அவனையும் காமிக்கிறேன்.
சரியான சைத்தானுங்க எங்கேயோ.
நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பேசினா தான் கரெக்டாக இருக்குது. நான் அங்கே இருக்கான் பாரு, இங்கே இருக்கான் பாரு. அவன் பேஜுக்குள்ளே போவோம்.
ஃபர்ஸ்ட் இவனை காமிச்சிடலாம், அவன் என்ன பேசியிருக்கான் அப்படிங்கிறத காமிச்சிடலாம்.
இல்லை இல்லை நம்ம படிக்கலாம், அதில் தலையில தெரியும். நான் படிக்கிறேன்.
ஆமா நான் வந்து ஆட் பண்றேன், இல்ல நான் படிக்கிறேன்.
இல்லை இல்லை இவர் இவர் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு, நான் படிக்கிறேன். ஆ சரி படி.
டே டூ கே கிட்ஸ் பாடுங்களா பாட்டு பசங்களா, தீனாமும் உங்க வீடியோவை லைக் பண்ற தே பசங்களா, அண்ட் உங்க ஃபேன்ஸ் ரெண்டு பேரும் பெரிய அக்கா அண்ணி தம்பின்னு சொல்ற சப்ஸ்கிரைபர் தேவை பசங்களா, நான் தே நாய்ங்களுக்கு நாய்ங்களுக்கு இந்த கமெண்ட். ஒத் நைன்டிஸ் கிட்ஸ் இந்த பொ பொங்கலுக்கு ஏஜ் முப்பது ஆ முப்பது ஆறு முப்பத்தஞ்சு வயசு ஆகியும் மேரேஜ் பண்ணிக்காம இருக்காங்க.
தேர்ட்டியா தேர்ட்டி ஃபைவ் ஆகுது.
உங்களுக்கு பொன் என்னது உங்களுக்கு பொங்கல் ஒரு கேடான்னு கேட்டு பாட்டு பொங்கல்லாம் ஒரு கொண்டாட்டமா ஒரு கேடான்னு கேட்டு பாட்டு பசங்களாம் மொரட்டு சிங்கிள் ராமலிங்கம் நைன்டிஸ் கிட்ஸ்
பொங்கல் கொண்டாட்டம். ஆ சரி ஓகேங்க, நான் கேட்குறேன். அவன் ஃபோட்டோவை காமி ஒரு நிமிஷம். இது எந்த ஃபோட்டோன்னு நான் காமிக்கிறேன், முன்னாடி போட்டேன். ஆனால் இது இது இவரோட ஃபேஸ் கிட்ட நீங்கள் பார்க்கணும்ல, பார்த்துக்கோங்க. இந்த அழகு சுந்தரர் தான்.
சுந்தரன்ல பிய்ய இருக்கான்.
இந்த இந்த அழகு சுந்தரர் தான் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி டூ கே கிட்ஸ் பாடு பசங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பாடுனா கெட்ட வார்த்தை, அது எல்லாருக்குமே தெரியும் சென்னையில். டூ கே கிட்ஸ், சரி டூ கே கிட்ஸ் நாங்கள் லவ் பண்ணுறோம், கல்யாணம் பண்ணுறோம், சரி வீட்டில் பேசி நிறைய பேர் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறாங்க.
எனக்கு என்ன பிரச்சனைனா, எங்களுக்கு வந்து ஆயிரம் பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது.
ஆ
எனக்கு என்ன அப்படின்னா, என் சப்ஸ்கிரைபர்ஸ என் ஃபாலோவர்ஸை திட்டுறதுக்கு இவன் யாரு?
ஆ எங்கள் ஃபேமிலி திட்ட, சரி ஓகே,
இவன் தான் அந்த பா என்ன பாடா பீடா அந்த மாதிரி இருக்கான்.
ஆ சரி சரி இரு, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். நைன்டிஸ் கிட்ஸ் கல்யாணம் ஆகாதது எங்கள் பொறுப்பா? எங்கள் தலையில் கட்டுவீங்களா? நைன்டிஸ் கிட்ஸ் கல்யாணம் ஆகலைன்னா நாங்களும் அப்படியே கா காலம் ஃபுல்லாக கட்ட பிரம்மச்சாரியாவே உட்காந்துக்கணுமா? நான் எல்லா நைன்டிஸ் கிட்ஸையும் சொல்லல, நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இந்த எச்சத்தனமாக கமெண்ட் பண்ணதில் நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதைத்தான் நான் பேசுகிறேன். உங்களுக்கு கல்யாணம் ஆகல, லவ் பண்ண முடியலன்னா நாங்கள் என்னடா பண்ணுவோம்? நாங்களும் உங்களை வீட்டுக்குள்ளே கோழி குஞ்சு பொறிக்கிற மாதிரி உட்கார சொன்னோம்.
ஆக்சுவல் ஆக்சுவலி இவனுக்கு தான் கல்யாணம் ஆகல.
ஆ ஆ
ஏன்னா அதுலயும் போட்டிருக்கான் பாருங்க, மொரட்டு சிங்கிள் ராமலிங்கம் நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு. அவன் நைன்டிஸ் கிட்ஸ், அதனால உள்ள வந்து அவங்க எல்லாத்தையுமே இழுக்கிறான்.
மொரட்டு சிங்கிள் மயிர் சிங்கிள்ன்ட்டு.
இவனுக்கு முப்பத்தஞ்சு வயசுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இவனுக்கு கல்யாணம் ஆகல.
ஆ இவனுக்கு கல்யாணம் ஆகலை, இவனுக்கு ஒரு பிள்ளை, இவன் மூஞ்சியை பார்த்தாலே பிள்ளைங்களா ஓடியே போயிடும், அந்த மாதிரி இருக்கு இவன் மூஞ்சி. அதனால இந்த சில்லறை எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுது. டூ கே கிட்ஸை வந்து திட்டுது. ஏன் டூ கே கிட்ஸ்னா இருபத்தொரு வயசு ஆயிருக்காது அப்போ யாருக்குமே? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்துருச்சுடா சில்லறை, இருபத்தி மூணு வயசுக்கு மேலே ஆயிருக்கும் நிறைய பேருக்கு. இனி எச்சத்தனமாக வந்துட்டு பண்ணுறியே, எச்சத்தனமாக வந்து கமெண்ட் பண்ணுறியே, உனக்கு ஏதாச்சும் அறிவு மயிர் இருக்கா உனக்கு?
இல்ல இல்ல எங்களுக்குனே வருவீங்களாடா?
நான் கேட்குறேன்.
எனக்கு என்னன்னா, என்ன எங்களை பேசுறதெல்லாம் வேற, எங்க சப்ஸ்கிரைபரை தே வார்த்தை போட்டு பசங்களா தே பிள்ளைங்களான்னு பேசுறதுக்கு இவன் யாரு, இவன் எதுக்கு பேசணும்?
ஆ ஆ
எனக்கு அதான் பிரச்சனை. சோ வந்து இவனை வந்து நம்ம வந்து இவனை என்ன பண்ண போறோம் அப்படின்னா,
இந்த எச்சையை கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, எங்கேயாச்சும் எங்கேயாச்சும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவன் வாயை பார்த்தாலே நல்லா ரோடு ரோடாக போய் ஏதாவது பொறுக்கி தெரியுற மாதிரி தெரியுது. ரோட்டில் எங்கேயாவது பார்த்துருப்பீங்க, பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணி விடுங்க.
ஆல்ரெடி இவன் ஏத்து வாங்கியிருக்கான்.
ஆல்ரெடி என்கிட்ட திட்டு வாங்கியிருக்கான் ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி, கண்டபடி கிழிச்சிருக்கேன் நான் அவனை போட்டு. இப்போ கூட மெசேஜில் போய் நான் பச்சை பச்சையாக பேசியிருக்கேன். நான் வந்து நல்லா வேணாம் வேணாம், நான் வந்து உத்தமன்லாம் கிடையாது, எவன்கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருப்பேன்.
நீ அந்த வீடியோ போடவா மெசேஜ்
இப்போ கூட நான் அந்த வீடியோ பேசுறதை பார்த்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு கேரக்டர் அப்படிதாங்க. வீடியோவை பார்த்து யாரையுமே கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. நான் பேசுறதுனா பேசி விட்டுருவேன். ஆனால் வீடியோவில் நம்ம அசிங்கப்படக்கூடாதுங்கிறக்காக தான் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தேன். இந்த சில்லறைங்களுக்கு வேண்டியெல்லாம் நான் அமைதியாக இருக்க முடியாதுக்கப்புறம் இந்த வீடியோவில் விட்டு கிழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த நாய் இருக்கிறதுக்கு நைன்டிஸ் கிட்ஸை வச்சு எங்களை பேசுது. நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோமா? நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸை லவ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னோமா? நீங்கள் லவ் பண்ணல, நீங்கள் கல்யாணம் பண்ணல, நீங்கள் வந்து சிங்கிளாக இருக்கீங்க, மொரட்டு சிங்கிளாக இருக்கீங்கிறதுக்காக நாங்கள் வந்துட்டு கல்யாணம் பண்ணாமல் நாங்கள் வந்து லவ் பண்ணாமல் சுற்றணும்.
இன்னொன்னு காட்டுறேன்.
இப்போ அது உங்களுக்கு ஆசை. ஏன்னா எதுவுமே பண்ண முடியல, அப்புறம் என்ன மயிர்கடா இருக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். ம் ஒரு வெங்காயமும் இது பண்ண மாட்டீங்க, ஒரு வெங்காயமும் பண்ண மாட்டீங்க.
அந்த எல்லாரும் போனதுல இருக்கா?
இதில் டூ கே கிட்ஸ் மோசம், டூ கே கிட்ஸ் மோசம். என்னடா டூ கே கிட்ஸ் மோசம்? ஏன் டூ கே கிட்ஸ்னா காலேஜ் போகிறது இல்லையா? டூ கே கிட்ஸ்னா வந்து படிச்சு முடிக்கலையா? டூ கே கிட்ஸ்னா வேலைக்கு போகிறது இல்லையா? டூ கே கிட்ஸ் கல்யாணம் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு வந்து தெரியுமா? இல்லை நான் ட்ரோல் பண்ணுற ட்ரோல் பேஜ்லேருந்து எல்லாத்தையுமே தான் கேள்வி கேட்குறேன். நைன்டிஸ் கிட்ஸ் இப்படி இருக்காங்க, டூ கே கிட்ஸ் எங்கள் வீடியோவே நிறைய பேர் போட்டிருந்தீங்கன்னா டூ கே கிட்ஸ் வந்து இப்படி என்ஜாய் பண்ணுறாங்க, நைன்டிஸ் கிட்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே சோகமாக உட்காந்துருக்காங்க. நாங்களால உங்க உட்கார சொன்னோம். அப்பா அம்மா பார்க்குற பிள்ளைய கல்யாணம் பண்ணாது உங்கள் தப்பு. லவ் பண்ணி தான் பண்ணுவேன், லவ் பண்ணி தான் பண்ணுவேன், டேரெக்டாக அறுபதாம் கல்யாணம் தான் பண்ணுவீங்க நீங்கள். நான் எல்லாத்தையுமே சொல்ல திரும்பவும் சொல்கிறேன், எச்ச இந்த எச்சத்தனமாக கமெண்ட் பண்ணுற நாய்ங்களுக்கு தான் சொல்கிறேன்.
இவனை தான், இவனுக்கு தான் ஃபர்ஸ்ட்.
இந்த ட்ரோல் பண்ணி போடுறானுங்களே எச்ச நாய்ங்க, நைன்டிஸ் கிட்ஸ் டூ கே கிட்ஸ்னு, அந்த எச்சங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓ தாங்கலை. இன்னொருத்தர் இன்னொரு மொழுக்கு இருக்காரு.
அவன் இவன் இல்லை, உன்னோடதுல இருக்கான்.
அந்த ஃபோட்டோ பார்த்துக்கோங்க, இந்த ஃபோட்டோ தான். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவருக்கு கா எப்படின்னா எங்களுக்கு நேற்று நைட் ஒரு கமெண்ட் வந்துச்சு, ஒரு பதினொன்றரை ஒரு மணி இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துட்டு இருந்த கமெண்ட், ஒரு கமெண்ட் இருந்துச்சு. தீனா வந்து ஹீரோ ஹீரோன்னு நினப்பு, அம்முக்கு ஹீரோயின் நினப்பு, இவங்க ரெண்டு பேரும் வீடியோ பண்ணி நிறைய ஃபேன்ஸ் வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சிரிக்கிறது இரு இரு சிரி சிரிக்கிறத போட்டுட்டார் அவரு.
ஆமாண்டா, நீ இப்படி கமெண்ட் பண்ணி புளுத்த போறப்ப
இதில் நான் என்ன கேட்குறேன், சரி நான் ஹீரோ இல்லை, இவ ஹீரோயின் இல்லை, உங்களுக்கு என்ன காமெடியன்னு நினைப்பா, இல்லை கலாச்சி தள்ளுற கேபிஒய் சாம்பியன் நினைப்பா உங்களுக்கு? கலாச்சிட்டாரம்மா எங்களை கலாச்சி கிழிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பை போட்டார் இவரு. ஏண்டா டேய், அப்புறம் இன்னொன்று என்னமோ சொல்லியிருந்தானே, டேய் தீனா உனக்கு வேற வேலை இல்லையாடா அப்படின்னா. எனக்கு நிறைய வேலை இருக்குடா, ஏன் கொடுத்தா நீ பார்க்க போறியா? அப்போ வந்து இல்லை எனக்கு நான் வந்து வீடியோ பண்ணுற நேரத்தில் எனக்கு நிறைய வேலை இருக்கும், அதை வந்து பார்க்க போறியா?
நான்லாம் சம்பளம் கொடுத்துட்றேன் வரியா,
என்ன சொன்னாலும் பார்த்து கிழிக்கிற மாதிரியே பேசுகிறேன். சரி வேலைக்கு போகாமல் வெட்டியாக வீடியோ பண்ணுற உனக்கே எவ்வளோ இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தான். நீ வேலைக்கு போகாமல் உங்கள் அப்பா ரீசார்ஜ் பண்ணி விட்றதுல உட்காந்துட்டு வெட்டியாக வீடியோ பார்த்து, அதுவும் நாங்கள் போடுற வீடியோவை பார்த்து வெட்டியாக கமெண்ட் பண்ணுற உனக்கே எவ்வளோ இருந்தால், ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுற எங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? ம் ஏன்னா சில்ற தண்டமாக உட்காந்து தெரிஞ்ச தெரிஞ்சது நாலே நாலு வார்த்தை மட்டும்தான் இங்கிலீஷில், அது இங்கிலீஷ் கிடையாது தங்கிலீஷு.
வேலைக்கு போகணும். அது மட்டும் இல்லாம
தீனா அம்மு உங்களுக்கு வேற வேலை இல்லையா, இது மட்டும் தான் தெரியும். வேற என்ன மயிறு தெரியும்? ஒரே ஒரு இமோஜி தெரியும், இந்த சிரிக்கிற இமோஜி தெரியும்.
தண்டம் மயிறு பிடிச்சோனே
வேற என்ன வெங்காயம் தெரியும் உனக்கு? ஏண்டா நீ எல்லாம் வந்து பேசலாமா எங்களை? நீ திரும்பவும் கமெண்ட் பண்ணுவேன் எனக்கு தெரியும்டா பாடு, நீ பண்ணு, எனக்கு பிரச்சனையே கிடையாது.
பாடுனா என்னடா
யாருக்கு தெரியும் நான் பேசிட்டு இருக்கேன், அது ஒரு கெட்ட வார்த்தை தான் சென்னையில். சரியா நீ பண்ணு. இவன் ஃபோட்டோவே எங்கேயாச்சும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது பண்ணுங்க. இன்னொருத்தர் அவர் ஒரு எப்படி சொல்றதுன்னா பெரிய ஆம்பளைங்க, அவர் ஃபோட்டோ நான் போடுறேன்னு பார்த்துக்கோங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, மணி எட்டாச்சும் ஸ்கூலுக்கு கிளம்பலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்கள் அப்பன் தான் டெய்லி எங்களை கிளப்பி விட்டுருக்கானா, இல்லை உங்கள் வாத்தா தான் எங்களை பெத்தாளா?
மத்தத பெத்தாளா
நான் கேட்குறேன், உங்கள் வாத்தாக்காரி உங்கள் வாத்தாக்காரி தான் எங்களை பெற்று போட்டு வந்து வயசு பத்தில் கல்யாணம் பண்ணிட்டாங்க ஸ்கூலுக்கு கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு இருக்காளா?
நினைச்சேன்.
நான் கேட்குறேன், எங்களுக்கு ஸ்கூல் படிக்கிற வயசு ஆகலன்னு உங்களுக்கு தெரியுமாடா? இவர் எப்படியோ அப்படியே அப்படியே முறுக்கு மீசெல்லாம் வச்சுட்டு அப்படியே இவ்வளோ பெரிய தாடியை வந்துட்டு நல்லா எப்படி சொல்ல சதாம் ஹுசேன் சதாம் ஹுசேன் மாதிரி இப்படி வச்சுட்டு இவர் வந்துட்டு இப்படி இப்படின்ட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காரு.
தேவதாஸ்
ஏன்டா மயிறு, நீயே குழந்த மாதிரி தான் இருக்க, சரியா? நீ வந்து எங்களை சொல்றியா? ஸ்கூலுக்கு டைம் ஆச்சாமா போய் படிங்க.
இனிமே ஒவ்வொருத்தனுக்கும் இப்படிதான்
இன்னொருத்தங்க இந்த இந்த கப்புள்ஸ் இந்த கப்புள்ஸ் ஃபோட்டோவை பார்த்துக்கோங்க, நல்லா இந்த கப்புள்ஸ் ஃபோட்டோவை பார்த்துக்கோங்க. இவருக்கு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசாவது இருக்கும். அவங்களுக்கு பின்னாடி உட்காந்துருக்க ஒய்ஃப் ஃபோட்டோ கிளியராக இருக்காது, நான் முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சிருக்கேன். அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவர் வந்து சொல்றாரு, இதுங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிற வயசுல கல்யாணம் பண்ணிட்டு இப்படி சுற்றிட்டு இருக்குங்க வீடியோ போட்டு அப்படிங்கிறாரு. உங்களுக்கு குழந்தை இல்லையா? குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு நேரம் இல்லையா? இப்படி உட்காந்து இப்படி உட்காந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்கியே, உங்கள் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை, கமெண்ட் பண்ணுவீங்க உட்காந்து.
வேலை, உனக்கு வேலை இல்லையா?
நாங்கள் வந்து இங்கே உட்காந்து ஐயோ கமெண்ட் பண்ணிட்டாங்களே நம்மளுக்கு வேறு கஷ்டமாக இருக்குது, நம்ம வீடியோ போடக்கூடாது அப்படின்னு நினைப்போமா? உனக்கு தான்டா நான் வீடியோவே கிரியேட் பண்ணுவேன். ஏன்னா டேய் நான் ஏன்டா என்னை நல்லா பேச வைக்கிறீங்க? நான் பெரியவங்களுக்கு சத்தியமாக இது நாள் வரைக்குமே எல்லா வீடியோலையும் மரியாதை கொடுத்து தான் நான் பேசியிருக்கேன். ஆனால் உங்களை மாதிரி எத்தனை நாய்ங்களுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் மாதிரியே கிடையாது, சரியா?
மனித பிறவியாக இருந்தால் பரவாயில்ல, மானங்கட்ட பிறவிகளாக பிறந்துட்டு ஏன்டா அடுத்தவனோட வாழ்க்கையில் வந்து விளாண்டுருக்கீங்க? நாங்கள் வீடியோ போடுறோம், சரி எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் யூடியூப்ல வீடியோ போடுறோம், இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறோம், ஃபாலோவர்ஸ் வந்துருச்சு.
இவனுங்களெல்லாம் கூட நான் வந்து பெருசாவே எடுத்துக்கலடா தீனா.
உங்களுக்கு உங்களுக்கு என்னடா பிரச்சனை? நீங்களும் போடுங்கடா.
இவனுங்களெல்லாம் கூட இவனுங்கெல்லாம் ஒரு ஆளா இப்படிதான் பண்ணிட்டே இருப்பானுங்க, எச்ச பசங்க சொல்லி விட்டுருவேன்.
ஃபோட்டோ கிடச்சிருச்சுல்ல.
அவளைதான்டா, அவளை நான் விடவே மாட்டேன்டா.
நான் சத்தியமாக ஏகப்பட்ட பேர் எங்களுக்கு பண்ணியிருக்கீங்க கமெண்ட்டு. நான் யாரையுமே வந்து எதுவும் சொன்னதில்லை. ஏன் அப்படின்னா பேசிட்டு இதில் ஏன் நாங்கள் எல்லாத்தோடதும் வந்து கமெண்ட் ரிப்ளை பண்ணல, வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோடதுமே வந்து ஃபேஸ் வந்து தெரியாது, ப்ரொஃபைல் வந்து வச்சிருக்க மாட்டாங்க, அவங்களோட நேம் இனிஷியலு அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
என்ன எங்க அம்மா கூப்பிடுது.
ஆனால் இவனுங்கெல்லாம் வந்து வாண்டடாக வந்து மாற்றானுங்க பார்த்தீங்களா, ஃபேஸும் கரெக்டாக வச்சுட்டு, இல்லை அவன் ஃபேஸ் இல்லாமல் அடுத்தவன் ஃபேஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எவன் ஃபேஸ் வச்சிருக்கானோ அவன் அவன் ஃபோட்டோவை தான் நான் வந்து போடுவேன், அவன் ஃபோட்டோ போட்டு தான் நான் கிழிப்பேன். ம் ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு புத்தி வரும், நம்ம ஃபோட்டோ வச்சு இப்படி பண்ணியிருக்காங்களே, நம்ம ஃபோட்டோ வச்சு இவன் எதுக்கு இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் அக்கௌண்ட்டை தேடி இவன் யார் என்னன்னு அவனுக்கு போய் மெசேஜ் பண்ணி அவன் வந்து வெளியே வருவான். புரியுதா நான் சொல்கிறது? இதில் இருக்கிறது ஒரிஜினல் ஃபேஸாக என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு கிடைச்ச ஃபேஸை நான் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி போட்டேன்.
ஹலோ சொல்லுமா,
அந்த கமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணலான்னு பார்த்தா ரொம்ப கேவலமாலாம் பேசியிருந்தானுங்க. அது எதுக்கு நம்மளோட வீடியோவில் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க, நாங்களே கேவலமாக பேச வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
நான் வீடியோ பேசிட்டு இருக்கேன்.
இந்த டேட் சம்சா இவளை மட்டும் விடவே மாட்டேன்.
சரி, எதுக்கு அர்ஜென்ட்டா?
அவள் எங்கே இருந்தாலும் சரி சென்னையில் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. யாராச்சும் ஒருத்தங்களாச்சும் நேரில் பார்த்தீங்கன்னா என்ன உனக்கு வேறு வேலை மயிறு இல்லையான்னு கேள்வி கேளுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன்.
ம் சரி, thank you. ஓகே.
கேள்வி கேட்பீங்க நம்புகிறேன்.
சரிம்மா.
ஓகே, எங்களுக்கு இருந்த ஆத்திரம் எல்லாமே இந்த வீடியோவில் முடிச்சிட்டோம்.
ம் சாப்பிட்டேன்.
இதோட இந்த வீடியோ முடிய போகுது.
சரிம்மா.
மூணு வீடியோ முடிச்சுக்கலாம்ல?
ஆ சரி, இரு, நான் பதிலுக்கு நாலு வார்த்தை இரு வைக்கிறேன். ஐயோ
ம்
ஏண்டா எச்ச பாடுங்களா? இதோட என்ன இதுல எனக்கு ஒரு என்ன காமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராமலிங்கம் இருக்கான்ல, இவனை இவ வாய்ஸ் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான். டேய் நான் ஒரு வாட்டி கெட்ட வார்த்தை பேசிக்கிறேன்டா பேசிக்கிறேன்டான்னு ரெண்டு வார்த்தை போட்டேன் பாருங்க, அதுலயும் அவன் செத்துட்டான்.
அந்த நாய்க்கு இந்த கமெண்ட் வந்து தங்கிலீஷில் வந்து எவனோ கடன் வாங்கி பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன மெசேஜ் பண்ணாலும் பார்த்துட்டு பார்த்துட்டு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறான். படிக்க தெரியலன்னு நினைக்கிறேன் அந்த நாய்க்கு. கூட இருந்த ஏதோ எச்சா தான் கமெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா கரெக்டாக.
ஆனா ஏ அம்சா உன்னை சும்மா விட மாட்டேன்டி.
உனக்கெல்லாம் மரியாதையே கிடையாது இதுக்கு மேலே. நீ வீடியோ டெலீட் பண்ணாலும் சரி பண்ணாலும் சரி மயிராச்சு, ஷேர் பண்ணுற வரைக்கும் ஷேர் பண்ணிட்டே இருங்க. தயவு செஞ்சு அந்த குழந்தைங்க அந்த குழந்தைங்கன்னு சொன்னாங்களே எங்கள் மேரேஜுக்கு வந்த ஸ்கூல் குழந்தைங்க,
ஆக்சுவலி நாங்க என்னன்னா பொங்கல் வீடியோ வந்து இன்னைக்கு போடலாம் அப்படின்னு நினைச்சோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வீடியோ போடலாம்னு இருக்கோம்.
அவளை எவ்வளாச்சும் நேரில் பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு வேறு வேலை மாதிரியே இல்லையான்னு ஒரே ஒரு கேள்வி கேளுங்க. அடுத்த நிமிஷம் அவங்க கமெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த வீடியோ பாப்பா உன் பேஜை டேக் பண்ணி போடுறேன் நான் பார்த்து தெரியுங்க. கன்ஃபார்ம் வந்து எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுங்க தயவு செஞ்சு. அது அது ஆம்பளையா இல்லை ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வீடியோவில் இருக்கான்ல அவன் ஆம்பளையான்னு சொல்லி போட சொல்லுங்கள். நாங்கள் குழந்தைங்க தாங்க, நாங்கள் குழந்தைங்க. உங்கள் யானை உருவத்துக்கு நாங்கள் குழந்தைங்களா தான் தெரியும். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் குச்சியாக ஒல்லியாக இருக்கும், யானைங்களாக தான் தெரியும் கரெக்டாக. அப்புறம் இந்த ஸ்கூலுக்கு போகலையா டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு போகலையா அப்படிங்கிறவங்களாம் அவங்க வாத்தாப்பனை வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை கிளப்பி விட சொல்லுங்கள்.
ஆமா எப்படி இருக்கும்னு பாருங்க.
டெய்லி காலையில் சோத்தை செஞ்சு சோத்து செஞ்சு டெய்லி தலைவாரி விட்டு பொட்டு வச்சு விட்டு ரெட்டை சட்டையெல்லாம் போட்டு விட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லுங்கள் சரியா? உங்கள் வாத்தாப்பனுக்கு அதானே வேலை. உங்களை என்ன மயிருக்கு பெற்று போட்டானுங்கன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இந்த மாதிரி கமெண்ட் பண்றதா
ஆ கமெண்ட் பண்ணுற காட்டேரி
வீ ஒழுக்கமா வேலைக்கு போறியா, வீட்டில் சம்பாரிச்சு கொடுக்குறியா, இல்லை தண்ணி அடிச்சுட்டு உன் ஒய்ஃபுக்கு கொடுக்குறியா, இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னமா பண்ணிக்கோ, எங்களுக்கு வந்து கமெண்ட் மயிர் மட்டும் பண்ணாத. அப்படி பண்ணினா இந்த மாதிரி தான் உன் ஃபோட்டோ போட்டு வீடியோ போட்டு அசிங்க அசிங்கமா பேசுவோம்.
யூடியூப்ல சம்பாதிக்கிறேன், யூடியூப்ல சம்பாதிக்கிறேன், யூடியூப்ல சம்பாதிக்கிறேன். நீ எதுக்கு பார்த்து கமெண்ட் பண்ற? நான் கேட்குறேன், எதுக்கு எதுக்கு கமெண்ட் பண்ணணும் நான் கேட்குறேன்.
ம் ஆமா, நீ
நீங்கள் வெட்டியா இருக்கீங்கல்ல, நீங்கள் அப்படியே வேலைக்கு போய் ஒரு கழட்டி வெட்டி முறிக்கிறார். இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு வேலையிலேயோ உட்காந்து இப்படி இப்படின்னு நொட்டிட்டு இருக்காரு உட்காந்து.
நொட்டிட்டு இருக்காரு.
நீங்களே சும்மா தண்டத்துக்கு தான் வீட்டில் இருக்கீங்க. ஏன்டா உங்களுக்கு வந்து வியூஸ் போகல, உங்களுக்கு வந்து எதுவுமே வரலன்னா நாங்களாடா பொறுப்பு? ஆ நீங்களே வீடியோ போடுங்க, சம்பாதிங்க. நான் என்ன சம்பாதிக்க வேணாம்னு சொல்கிறோம்? உடனே ஓசியில் வர காசு நாங்கள் பார்க்குறதுனால வர காசுன்னு பாருங்க. நான் உன்ன மாதிரி எச்சையெல்லாம் வந்து பார்க்க சொல்ல, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களை மட்டும் தான் பார்க்க சொல்லி வீடியோ போடுறோம், சரியா?
அது உங்களை மாதிரி எச்சல. எனக்கு வந்து நாலு எனக்கு நாலு பேர் வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் உண்மையா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும்.
மற்ற நாயங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா மைக்காச்சு எனக்கு தேவையே கிடையாது. ஆ கரெக்டு தானே?
ஆமா,
ஆ அவ்வளோதான். இதுக்கு மேலே பேசினா நான் வண்ண வண்ணமாக பேசுவேன்.
அதை விட வார்த்தை வார்த்தையே பேசிட்டு ரெண்டு மூணு வார்த்தை பேசிட்டு ஓகே. அதெல்லாம் பீட் என்ன பீட் பண்ணுமா
பீப் வந்திருக்கும். சரி ஓகே, நான் வந்து வீடியோ இதெல்லாம் முடிச்சுக்கிறோம். ஆரம்பிக்கும் போது அப்படியே இதாக ஆரம்பித்தோம், முடிக்கும் போது சந்தோஷமாக இருக்குது, மனசு நிம்மதியாக இருக்கு எனக்கு.
திட்டினதுக்கு அப்புறம் தான் மனசு அப்படி வெறியில தான் அப்படி நிம்மதியா இருக்கு.
டேட் சம்சா உனக்கு இருக்கு. அந்த குழந்தைங்களோட செருப்பை கழட்டி ஒன்று அடிச்சா தான் சரி வரும், நான் எப்பயும் சொல்கிறேன்.
இருக்குடி பச்சையா சொல்றேன். அந்த அந்த நீ அந்த பாவத்தெல்லாம் கழிக்கணும் அப்படின்னா அந்த குழந்தை அந்த பிள்ளைங்களோட மூத்திரத்தை குடிச்சா கூட உனக்கெல்லாம் பாவமே கழியாது.
சரி ஓகே, போதும் போதும், இந்த வீடியோ தான் முடிச்சுக்கலாம்.
அவ்வளோ ஆத்திரம் வருது எனக்கு. ம்
வீடியோ ஃபஸ்ட்டாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஃபோட்டோ காமிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுவீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா. ம்
வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும்.
ஆமாம், கப்பல் என்டர்டெயின்மெண்ட் வீடியோ தானே கேட்டிருந்தீங்க. இனிமேல் இந்த மாதிரி வீடியோலாம் நிறையா வரும்டா, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Bye guys.
Bye.